உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்க்கும் போது அன்னை என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்க்கும் போது அன்னை என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்க்கும் போது அன்னை என்பதா சேரும் செல்வமெல்லாம் முன்னருளன்றோ பாடும் பாடலெல்லாம் உந்தையவன்றோ சேரும் செல்வமெல்லாம் முன்னருளன்றோ பாடும் பாடலெல்லாம் உந்தையவன்றோ இந்த நேரமும் உண்மைவன்றோ எங்கள் குடும்பமும் உன்னை மறக்குமோ ஒவ்வொரு அரிசியிலும் உன்முகமன்று சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா சரணமயப்பா நீ இருக்கிறாய் அது போது ஐயப்பா நீ இருக்கிறாய் அது போது ஐயப்பா சில நேரம் உன்னை தான் இணைக்கும் போது கண் கலங்குதப்பா சில நேரம் உன்னை இணைக்கும் போது கண் கலங்குதப்பா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்க்கும் போது அன்னை என்பதா வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே போகும் பயணம் எங்கே நான் அறியேனே ஐயப்பா வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே போகும் பயணம் எங்கிரு நான் அறியேனே கரையை பார்க்கிறேன் எதுவும் தெரியல கடலை பார்க்கிறேன் அலையும் மடங்கள உன்னை தவிர எனக்கு வேறு துணை இல்ல சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சகலமும் எனக்கு சபரிதானப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சகலமும் எனக்கு சபரிதானப்பா என் உயிரில் கலந்து நாவில் குரலும் என்னையப்பா என் உயிரில் கலந்து நாவில் குரலும் என் உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்க்கும்போது அன்னை என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா